அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்று நாம் காண இருப்பது ஜாதகத்தில் லக்னம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் நன்றாக அமைந்து லக்கினாதிபதி நன்றாக அமைந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் அமைந்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் நல்ல முறையில் இருந்துவிட்டால் பல தோஷங்கள் கூட விலகிவிடும் என்று ஜோதிடம் கூறுகிறது. பொதுவாக லக்கினாதிபதி அமையும் ஜாதகத்தில் அமையும் இடங்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற கிரகங்களை விட லக்கினாதிபதி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பாவகத்தின் தன்மையை அவருக்கு நிச்சயமாக கொடுப்பார். அதில் எந்த எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டு பாவத்தினுடைய நன்மைகளை உங்களுக்கு லக்கினாதிபதி கொடுப்பார். ஆனால் மற்ற கிரகங்களுக்கு அந்த பவர் கிடையாது. லக்னாதிபதிக்கு மட்டுமே அந்த பவர் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது லக்கினாதிபதி எங்கெங்கே இருந்தால் உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை பார்ப்போம். லக்கினாதிபதி லக்கணத்திலேயே அமைந்து விட்டால் உங்களுக்கு ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், இன்னும் ஆட்சி உச்சம் பெற்று விட்டால் நிரந்த செல்வாக்கு, புகழ், வீடு, மனை, குடும்ப சுகம் எல்லாமே வந்து மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதாவது லக்கணத்திலேயோ இல்லை திருவோண ஸ்தானங்களிலேயோ 5, 5 9 ஸ்தானங்களிலேயோ அவர் உச்சம் பெற்று விட்டால் அது மிகுந்த ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் லக்கினாதிபதி அமைந்தால் அவருடைய வாக்கு சுத்தமானதாக இருக்கும், பொய் பேச மாட்டார் வந்து, குடும்பம் நன்றாக அமையும், செல்வாக்கு இருக்கும், பல விதத்தில் அவருக்கு புகழ் உண்டாகும். லக்கினாதிபதி அது யாராக இருந்தாலும், லக்கினாதிபதி எந்த கிரகங்களாக இருந்தாலும், சுபகிரகம் பாவ கிரகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து லக்கினாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் ஒரு தைரியம், வீரியம் எல்லாமே அமைந்துவிடும். நல்ல ஒரு யாருக்கும் பயப்பட மாட்டார். இரண்டாவது, சகோதரர்களுடைய இளைய சகோதரர்களுடைய ஒற்றுமை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சிறு சிறு பிரயாணங்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். லக்கினாதிபதி நான்காம் இடத்தில் இருந்து விட்டால் வண்டி, வாகனம், செல்வாக்கு, நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நான்காம் இடம் வந்து சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் லக்கினாதிபதி அமைந்து விட்டால் வேற என்ன வேணும்? அவர் எல்லா சுகங்களையும், வீடு, மனைவி, மக்கள், குழந்தைகள், நல்ல எல்லா சுகங்களையும் உங்களுக்கு கொடுத்து விடுவார். நாலாம் இடம். ஐந்தாம் இடத்தில் லக்கினாதிபதி அமைந்து விட்டால் உங்களுக்கு அது ஒரு குடும்பஸ்தானம். நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், உங்களுக்கு குடும்பம் அமைதியாக இருக்கும். மனைவி உங்கள் சொற்படி கேட்பார்கள், பிள்ளைகள் உங்களுடைய சொற்களை கேட்பார்கள். குடும்பத்தில் ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு நீரோட்டமான வாழ்க்கையாக அமையும். லக்கினாதிபதி ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்தில் வந்து ருண ரோகஸ்துரஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆறாம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சரியாக வராது என்று சொல்வார்கள். ஆனால் இவர் லக்னாதிபதியாக இருப்பதால் அவர் லக்னாதிபதியும் ஆகி ஆறாம் அதிபதியும் ஆகினால் அவர் வந்து அந்த லக்னாதிபதியினுடைய பலனை தான் கொடுப்பார் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது, அந்த மறைவுஸ்தானம் என்பது ரணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, அது நிரந்தரமான வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். ஆரம்பம்லாம் நன்றாக அமைந்து விட்டால் உங்களுக்கு அரசாங்க வேலை, ஒரு நிரந்தரமான வேலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக ஆரம்பம் விளங்குகிறது. லக்கினாதிபதி ஏழாம் இடத்தில் அமைந்துவிட்டால் சிறந்த நண்பர்கள் இருப்பார்கள், சிறந்த மனைவி அமைவார்கள். திருமணத்திற்கு முன்னாடி அவர்கள் நல்ல பழக்கங்களை விட திருமணத்திற்கு பிறகு நல்லா சுமூகமாக அவர்களுடைய உறவு இருக்கும். மனைவிக்கு பயந்து நடப்பார், மனைவி கணவனுக்கு பயந்து நடப்பார். இருந்தால் அது ஒன்று நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். எட்டாம் இடத்திலிருந்து விட்டால் அவருக்கு தீர்க்க ஆயுள் உண்டு. லக்னாதிபதி இருந்தால் ஆயுள் நிச்சயமாக. அது குருவும் குரு பகவான், சுக்கிர பகவான் போன்ற கிரகங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு அதில் தீர்க்க ஆயுள் உண்டு. எட்டாம் பாவம். அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்தில் லக்னாதிபதி அமைந்து விட்டால் நிறைய தர்மங்கள் செய்வார். தர்மத்தின் மூலமாக நிறைய புகழை அடைவார். அவருடைய தந்தைக்கு நல்ல புகழ் உண்டாகும். தந்தைக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். தந்தை சொல்படி கேட்பார். உங்கள் சொல்படி தந்தை கேட்பார். தந்தையினுடைய அதாவது பூர்வீக சொத்துக்கள் நீங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். நிலையானதாக இருக்கும். நல்ல ஒரு அமைப்பாக ஒரு ஒன்பதாம் பாவம் இருக்கும். 10ஆம் பாவத்தில் லக்னாதிபதி அமைந்து விட்டால் தொழில் சிறந்து விளங்கும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு ஏற்றத்தையே கொடுக்கும். தொழில் செய்யாட்டியும் உங்களுக்கு வந்து வேலையை ஒரு நீங்கள் வேலை செய்வராக இருந்தால் நிரந்தர வேலை அமைப்பதற்கு உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிரந்தரமான வேலை, நிரந்தரமான வருமானம் இருக்கும் தொழில் மூலமாக. அதனால் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்தது 11ஆம் அதிபதி. 11ஆம் இடத்தில் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் லக்னாதிபதி அமைந்து விட்டால் தொட்டது தொடங்கும். நீங்கள் என்ன வியாபாரம் செய்தாலும், எந்த வியாபாரம் செய்தாலும் அதிக லாபம் கிடைக்கும். எந்த வேலைக்கு போனாலும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்று ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்காமலே தேடி தேடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு லக்கினாதிபதி 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் உயர்ந்த ஸ்தானமாக அமைந்திருக்கிறது. அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடம் ஒரு விரயஸ்தானம்னு சொல்வார்கள். விரயஸ்தானத்தில் லக்னாதிபதி இருந்து விட்டால் உங்களுக்கு வந்து வெளிநாடு பயணம் ஏற்படும். லக்னாதிபதியை பொறுத்து அங்கே 12ஆம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பலன் சொல்ல முடியும். இப்போ guru அமைந்து விட்டால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தர்ம காரியத்துக்காக அதிகமாக செலவிடுவீர்கள், சேமிப்புக்கு அதிகமாக செலவிடுவீர்கள். அப்படி ஒரு அதாவது எந்த கிரகங்கள் அங்கே அமைந்திருக்கிறதோ அதுக்கு தகுந்த போல உங்களுக்கு 12ஆம் இடம் நிச்சயமாக நல்ல பலன்களையே கொடுக்கும். ஆனால் பொருள் விரயம் 12ஆம் இடத்தில் அதிகமாகும். அது சுப விரயமாகவும் லக்னாதிபதியாக இருப்பதால் சுப விரயமாகவும் நீங்கள் வந்து சேமிப்பு, தர்மசாலை செலவு பண்ணுறது உங்களுக்கு வந்து செலவாயிடுச்சு கவலைப்பட வேண்டிய அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து ஒரு நல்ல ஸ்தலமாக அமையும். இது என்ன ஒரு குறிப்பு என்றால், லக்னாதிபதிக்கு மட்டுமே அந்த ஜாதகத்தில் எந்த வீட்டு கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த அந்த வீட்டின் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக அமைந்து அவர் லக்னாதிபதி நன்றாக அமைந்து விட்டால் அவர் சீரும் சிறப்பு பெற்று புகழோடு வாழ்வார் என்பதை கூறிக்கொண்டு, ஜாதகத்தில் லக்னம் அதிபதி மிக மிக முக்கியம் என்பதை கூறிக்கொண்டு, இது போன்ற பல ஜாதக விளக்கங்களை அடுத்தடுத்து வெளியிட இருக்கிறேன். நீங்களும் கண்டு அதை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.